தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாலம் எப்படி இருக்குன்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்ரனும் புதனும் இருக்க தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுபகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார் இந்த வாரத்தினுடைய கோல் சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் பொதுவாகவே பார்த்த இந்த மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிரை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும் அதாவது சப்தமி அஷ்டமி நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா அன்னைக்கு வந்து சார்தம் பண்ணணும் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகாவில் பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கும் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்தை செய்யுங்க இந்த வாரத்தில் ஏகாதசி வருது ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இன்ன இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது இது வந்து தேய்விரையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்னைக்கு கார்த்தாலேருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சாஸ்திரா பாராயணம் பண்ணுறதும் அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிறதும் ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததேயானால் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நலம் குன்றியவர்கள் இவாழ்லாம் இருந்தாலேயானால் அவளுக்கு வந்து இந்த சுஜி இல்லைனா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும் அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும் அன்னைக்கு பெருமாளை போய் சேவிச்சிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும் அதாவது துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த தீர்த்தத்தையே சாப்பிட்ணும் பொதுவாகவே ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோமேனால் ஏகாதசியினுடைய விரதம் கரைஞ்சதான் கணக்கு பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சீனியர் சிட்டிசன்ஸு அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாழ்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது உடல்நிலை கருதி சில ஆவலர்கள்லாம் சின்ன குழந்தைகள் இவாழ்களாம் வந்து எக்ஸமிஷன்ஸ் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா மகரம் கும்பம் மேஷம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சந்தத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன் அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும் அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் மெதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற சுக்ரனோட சம்பந்தம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு அஷ்டமசனி முடிஞ்சதே பெரிய விசேஷம் ஏன்னா எல்லா விதத்திலையும் தளங்கள் இருந்துகிட்டே இருக்குது கிட்ட வரா மாதிரி இருக்கும் அது உடனே போகும் அதனால் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருந்தது பண வரவுக்கு பெரிய தளங்கள் எல்லா விஷயத்திலையும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து கேது பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக படிக்கணும் மைண்டு க வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகிண்டே இருக்கும் மறதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்குது பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார் பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பண்ணக்கூடிய தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த வாரம் மூன்றாம் இடத்துல இருக்கார் மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்பாதிபதியை குரு பார்க்குறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சப்தமாதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் ஏழு பதினொன்று பரிவர்த்தனை இருக்குது பெரிய ஏற்றம் திருமணத்திற்கு காலம் திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் இப்போது தை மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த இந்த இதுவில் வந்து சினிமா துறையில் இருக்கவா பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஐடி செக்டரில் இருக்கிறவா சாஃப்ட்வேரில் இருக்கவா ஹார்ட்வேரில் இருக்கவா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சே கால் அஞ்சரை மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு அவர் நாலாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவானோடு சேர்ந்து கேத்து பகவானும் இருக்கார் தாயின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் தேதி கார்த்தால் ஒரு நாலே கால் நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் குருவினுடைய பார்வையில் இருக்கார் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால குடும்பாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே அதை தவிர வந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும் சந்திர பகவானுங்க இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து அஞ்சாந்தேதி அதாவது ஏழாம் தேதியில் அஞ்சாந்தேதி கா அதாவது கார்த்தால் ஒரு நாலரை மணியிலேருந்து ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் சுக்கரனோட சம்மந்தப்படுறார் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது ஏழாம் இட அதாவது ஏழாம் தேதி இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலயே சந்திர பகவான் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எல்லா விதமான புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தமாக பார்த்தோன்னா இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது நீங்கள் வந்து செட்டி புண்ணியம் போய் அங்கே ஹயக்ரீவ பெருமானம் சேவிச்சுட்டு வாங்கோ எதுக்குன்னா இந்த வாரம் வந்து குழந்தைகளுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் அதனால் கண்டிப்பாக அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு இந்த வாரத்தில் போய் செட்டி புண்ணியத்தில் அவர் வந்து ஹைக்ரீவெ பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையது லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்